Appatha Anbudan channel பார்க்கையில் தங்கள் ஆழ் மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும், தாமதமானவை கூடி வரும். சப்ஸ்கிரைப் செய்தவர்கள், இனிமேல் செய்ய போகிறவர்கள், பார்ப்போர் அனைவருக்கும் தாமதமானவை கூடி வந்து ஆரோக்கியம், நிம்மதி, ஆசை அளவோடு எதிர்பார்ப்பின்மை வந்துவிடும். திருவண்ணாமலை அற்புதமான ஒரு தீபம். ஐநூற்றீஸ்வரர், மாத்தூர் முப்பது கோவில் ஒரு கோவில். திருமண மண்டப திறப்பு விழா, மாத்தூர் கோவில் பிரம்மாண்டம். முனீஸ்வரர் சக்தி வாய்ந்தவர் முனியையா. அற்புதமான வெள்ளை வெளேரென செட்டிநாட்டு தேன்குழல் இரண்டு மூன்று சாப்பிட்டாலும் ஒன்றும் பன்றாது. வெள்ளை வெளேர் என்ற பச்சரிசி மாவோடு ஐந்து பங்குக்கு அல்லது நாலு பங்குக்கு ஒரு பங்கு உளுந்த மாவோ பொட்டுக்கடலை மாவோ சேர்த்து சிறிது சூடான எண்ணெய் விட்டு உப்பு போட்டு நன்றாக பிசைந்து கட்டையில் அழகழகாக எண்ணெய்க்குள் புழிந்து எடுத்தால் வெள்ளை வெளேர் என்ற தேன்குழல், கைமுறுக்கு, சீப்புச்சீடை, தட்டை எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். ஆனால் அளவு நாலு பங்கு அரிசி மாவுக்கு ஒரு பங்கு உளுந்த மாவு அல்லது ருசிக்கேற்ப பொட்டுக்கடலை மாவு. சாஃப்டாக கிரன்ச்சியாக இருப்பதற்கு காயும் எண்ணெயில் ஒரு கரண்டி விட்டு பிணைந்து கொள்ளவும். அதில் நம் இஷ்டம் ஜீரகம், பெருங்காயம், பெப்பர், டேஸ்ட்டுக்கு என்ன வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். ஆனால் செட்டிநாட்டு தேன்குளம் என்பது வெறும் பச்சரிசி மாவும் உளுந்த மாவும் உப்பு போட்டு பிசைந்து புளியுவதுதான். புளியும் போது எண்ணெய் நன்றாக காய்ந்திருக்க வேண்டும். எடுக்கும் பொழுது எண்ணெய் சிறிது தான் நெருப்பிருக்க வேண்டும். இல்லை எண்ணெய் ரொம்ப காய்ந்துவிடும் என்றால் சிம்மில் வைத்து அழகாக பிழிந்து எடுக்கலாம். ரிப்பன் பக்கோடா என்பது நாலு பங்கு கடலை மாவுக்கு ஒரு பங்கு பச்சரிசி மாவு தன்றியாக தண்ணீராக கரைத்து கரண்டியில் தேய்த்து கொண்டால் காரா பூந்தி. கெட்டியாக பிணைந்து தேய்த்தால் அரிகரண்டியில் காராச்சேவு.
முறுக்கு மாவு பதத்தில் பிணைந்து கட்டையில் பிழிந்தால் ரிப்பன் பக்கோடா. அதுவே ஓமப்படி கட்டையில் பிழிந்தால் ஓமப்படி. எது வேண்டுமானாலும் ரிப்பன் பக்கோடாவிற்கு பூண்டை அரைத்து ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றணும். டேஸ்ட்டுக்கு பெப்பர், க வெறும் மிளகாத்தூள், பெருங்காயம் போடலாம். இது ரிப்பன் பக்கோடா. காரா பூந்திக்கு வெறும் நாலு பங்கு கடலை மாவு, ஒரு பங்கு அரிசி மாவு, இட்லி மாவு பதத்தில் கரைத்து நம்ம அரிக்கரண்டி, பள்ளமான அரிக்கரண்டியில் தேய்த்து கொண்டே இருக்க வேண்டும். அவை முட்டும் முத்து முத்தாக விழுகும். அதை எடுத்து பிறகு நம் பெப்பர், வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, கருகப்பிள்ளை, நம் இஷ்டம் என்ன வேண்டுமானாலும் காரா பூந்தியில் சேர்த்து கொள்ளலாம். கெட்டியாக நாலு பங்கு கடலை மாவு, ஒரு பங்கு அரிசி மாவு கெட்டியாக பிணைந்து மிளகை ஒன்று ரெண்டாக தட்டி போட்டு கட்டையில் பிழிந்து எடுத்து நொறுக்கினால் காரா சேவு. அதே நாலு பங்கு கடலை மாவு, ஒரு பங்கு அரிசி மாவு பிசைந்து சும்மாக பிழிந்து எடுத்து பிறகு வெல்லமோ சீனியோ பாகு ஊற்றி கிளறினால் காரா சேவு. இதே நாலு பங்கு கடலை மாவு, ஒரு பங்கு அரிசி மாவுக்கு ஓமம் அரைத்து சிறிது மிளகாய்த்தூள் விட்டு பிழிந்தால் உப்பு போட்டு அது ஓமம் பொடி எல்லாம் அதே அளவுதான். நாலு பங்கு கடலை மாவு, ஒரு பங்கு அரிசி மாவு. ஸ்கிரிப்புக்காக சூடான எண்ணெய் விட்டு பிணையலாம். இல்லை பட்டரோ நெய்யோ டேஸ்ட்டுக்கு போடலாம். க்ரன்ச்சியாக இருக்கும். இது all over India snacks. Chettinad snacks என்பது ஒன்லி வெள்ளை வெளையர் என்று அழகாக எந்த பொருளும் சேர்க்காமல் வெறும் அரிசி மாவும் உளுந்த மாவும் அல்லது அரிசி மாவும் பொட்டுக்கடலை மாவும் அல்லது அரிசி மாவும் சிறு பாசிப்பருப்பு மாவும் தான். ஐ நாலுக்கு ஒன்று. பாசிப்பருப்பை நன்றாக கோல்டன் கலரில் வறுத்து ஐந்து பங்கு பாசிப்பருப்புக்கு ஒரு பங்கு அரிசி மாவு சேர்த்து மிக்சியிலோ மிஷினிலோ அரைத்து நெய் விட்டு பிசைந்து சுகர் பொடித்து போட்டு கலந்து உருண்டை உருண்டையாக உருட்டினால் மாவு உருண்டை. அதே உப்பு போட்டு பிசைந்து சீப்புச்சீடையில் கட்டையில் பிழிந்து நொறுக்கினால் சீப்புச்சீடை. அற்புதமாக அழகாக பார்க்கும் நேரம் திருமணங்கள் நிச்சயம் கூடி வரும். விசேஷம் வீடுகளில் வந்து வீடே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், வீடு மகிழ்ந்திருக்கும், ஆனந்த.